ஆதிபராசக்தி ஆதிபரசிவனின் பிள்ளைகளான பறையர் இன சொந்தங்களுக்கு வணக்கம். பாராளும் பறையர் கழகம். நம் பறையர் சொந்தங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். ஒரு அரசியல் கட்சி தலைவர் நம் இனம் இல்லாது பிற இனத்திலிருந்து வரும் அரசியல் தலைவர்கள் அவர்கள் கட்சி ஜெயிப்பதற்காக பல கொள்கைகள், செயல் திட்டங்களை அறிவிப்பார்கள். அந்த அறிக்கைகளை நம்பி நமது பறையர் சொந்தங்கள், இளைஞர்கள், இளைஞிகள் அந்த அரசியல் கட்சியில் இணைந்து களப்பணியாற்றுவார்கள். இரவும் பகலுமாக நோட்டீஸ் ஒட்ட வேண்டியது, கட்சிக்காக கொடி பிடிக்க வேண்டியது, கோஷம் போட வேண்டியது, சகல வேலைகளையும் தங்களது நேரங்களை அர்ப்பணித்து அருமையாக வேலை செய்து அந்த தலைவர்கள் அவர்களின் கட்சி வெற்றி பெற செய்வார்கள். அந்த கட்சி தேர்தலில் நின்றாலும் இவர்கள் ஓயாது உழைத்து குடும்ப வாக்குகளையும் அக்கட்சிகளுக்கு செலுத்த வேண்டும் என்று வேண்டி அக்கம் பக்கம் உள்ள பறையர் சொந்தங்களையும் அந்த கட்சிக்கே வாக்களிங்கள் என்று அந்த கட்சியின் தலைவரை ஒரு எம்எல்ஏவாகவோ எம்பியாகவோ முதலமைச்சராகவோ ஒரு பெரிய அமைச்சராகவோ ஆக்கிவிடுவார்கள். ஆனால் இந்த பறையர் இன மக்கள், நம் மக்கள் எந்த கட்சிக்காக உழைத்தார்களோ அந்த கட்சியின் தலைவர் அமைச்சரான பின்பு எப்படி பேசுவார் என்றால், இந்த பறையர் ஜாதி நம் இனங்களை தாழ்ந்த சாதி, தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியல் இன மக்கள், அட்டவணை பிரிவு மக்கள் என்றுதான் கூறுவார். நீங்கள் உழைத்த உழைப்பும் உங்களுடைய இரவு பகல் பாராமல் அயராது அக்கட்சிக்காக செய்த பணியையும் அவர் நினைவு கூர்ந்து, எம் பறையர் இன சொந்தங்களே, பறையர் இன மக்களே, பறையர் சமூக இளைஞர்களை இளைஞர்களை என்றும் ஒரு நாளும் கூற மாட்டார்கள். ஒரே போடுதான், தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களே, ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களே, அட்டவணை பிரிவு மக்களே, பட்டியல் பிரிவு மக்களே, இப்படியே சொல்லி சொல்லி நம்மளை தாழ்த்தி தாழ்த்தி தாழ்த்தியே பேசுவார்கள். தாழ்ந்த இடத்திற்கே கொண்டு செல்வார்கள். இங்கு நம் அக்கட்சிக்காக செய்ய வேண்டிய கொடி பிடிக்க வேண்டிய வேலையையும் சுவரொட்டி ஒட்டுற வேலையையும் செய்வதற்காக அன்பாக பேசுவார்கள். ஆனால் என்றுமே உங்களை சகோதரர்களாகவோ சகோதரிகளாகவோ ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். உங்கள் வாக்கு அவர்கள் வெற்றிக்கு தேவை. உங்கள் கோஷம் விண்ணதிர வேண்டும். அக்கட்சியின் தலைவர் பெயரை சொல்லி வாழ்க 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 என்று பறையர் இன மக்கள் கோஷம் போட அந்த கட்சியும் வளரும், அக்கட்சி தலைவரும் வளருவார்கள். ஆனால் பறையர்கள் வீழ்ந்து போவார்கள். ஏனென்றால் ஆதி பரசக்தி, ஆதி பரசிவனின் வழித்தோன்றல்கள் பறையர்கள். இவர்களை தாழ்ந்த சாதி என்று எதை வைத்து குறிப்பிடார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் பிரபஞ்சத்திலும் சரி, பொதுக்கூட்டங்களிலும் சரி,